VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சமீபத்துல முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. உலக வங்கியின் உதவியுடன் சுமார் 2300 ஏரிகளை நாங்கள் ஆழப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறாரு. வருடம் வருடம் இந்த மழை பெய்யும் போதெல்லாம் சென்னை நியூஸ் பேப்பர்ல செய்திகள்ல வெளியாகும், இந்த மாதிரி வெள்ளத்துல பாதிக்கப்பட்டுடுச்சு சென்னை அப்படின்னு சொல்லிட்டு. 2015 ஒவ்வொரு வருடமுமே புயல் எப்பெல்லாம் ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் சென்னை பாதிக்கப்படுது, சென்னை பாதிக்கப்படுதுன்னு அந்த ஒரு மாதம் அல்லது அந்த 10 நாட்கள் பேசப்படும். அதுக்கப்புறம் அந்த நாள் மறந்துட்டு அடுத்த ஒரு வருடத்துக்கு சென்னை பற்றிய பேச்சு இருக்காது. மீண்டும் மழை ஆரம்பிக்கும் போது மீண்டும் சென்னையை பற்றிய பேச்சு ஆரம்பிக்கும். சென்னைக்குள்ள தண்ணி புந்துருச்சு, நிறைய ஆக்கிரமிப்புகள் வந்துருச்சு, நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது, நீர்நிலைகள் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாளைக்கு பேசுவோம். அப்புறம் நம்ம மறந்து போயிடுவோம். இதை வைத்து இவர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளை என்பது ஆயிரக்கணக்கான கோடிகள். இப்ப 4000 கோடி செலவு பண்ணி நாங்க எல்லாத்தையும் கால்வாய்கள்லாம் சரி பண்ணி வச்சிருக்கிறோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காதுன்னு இந்த மழை வெள்ளம் வருவதற்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த திமுக அரசாங்கம் இந்த மழை வெள்ளத்துக்கு பிறகு பார்த்தாக்க அத்தனை பகுதியிலுமே வெள்ளக்காடா மாறிச்சு. மழை அளவு அதிகம்தான், அதை மறுப்பதற்கு இல்லை. ஆதாரபூர்வமாக மழை வெள்ளம் அதிகமாக தான் மழை பெய்திருக்கிறது. ஆனால் இதை வைத்து இவர்கள் அடித்த கொள்ளை இருக்குல்ல, கோடிக்கணக்கான ரூபாய்கள், அந்த ரூபாய்கள் முறையாக செலவு செய்யப்பட்டிருந்தால் இத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. அடுத்ததா இப்போ அறிக்கை விட்டிருந்தாங்கல்ல, இந்த 2300 ஏரிகளை நாங்கள் ஆழப்படுத்த போறோம்னு. ஏன் அகலப்படுத்தக்கூடாதா? ஆழதான் படுத்துவீங்களா? ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அனைத்து ஏரிகளும் குளங்களும் வாய்க்கால்களும் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நீங்க இந்த உருட்டை உருட்டுறீங்க. அகலப்படுத்துவதை விட்டு விட்டு நாங்கள் ஆழப்படுத்த போறோம். ஆழப்படுத்த போறோம்னா என்ன? ஏரிக்குள்ள போயிட்டு கிணறு தோண்ட போறீங்களா என்ன? இல்ல எத்தனை அடி ஆழத்துக்கு தான் நீங்க கிணறு தோண்டுவீங்க? ஏன் அகலப்படுத்துறது உங்களுக்கு தோணல? நிறைய பேர் சொல்றாங்க 90% ஏரிகள், சென்னைக்குள்ள இருக்கக்கூடிய 90% ஏரிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு. 90% கிடையாது, 100% ஏரிகளும் சென்னைக்குள்ள ஆக்கிரமிக்க தான் பட்டிருக்கு. சில இடங்கள்ல ஏரிகளே காணாமல் போயிருக்கு. சில இடங்கள்ல ஏரிகள் குளங்களாக மாற்றப்பட்டு இருக்கிறது. எத்தனையோ ஏரிகளை நான் கண்ணூர பார்த்திருக்கிறேன். நான் அந்த நீர்வழி தடங்கள், கால்வாய்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு அடே பொத்தம் பொதுமக்கள் செஞ்சுட்டாங்க, பொதுமக்கள் செஞ்சுட்டாங்க, அரசு அலுவலர்கள் உதவி இல்லாமல் பொதுமக்கள் செஞ்சுட்டாங்களா? நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா பொதுமக்களின் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அந்த இடத்துல மனை போடுவதற்கு அனுமதி கொடுத்தான்ல சர் பதிவாளர், அந்த சிஎம்டிஏ அப்ரூவல் கொடுத்தான்ல அவன், அந்த இடத்துக்கு இபி லைன் கொடுத்தான்ல அவன், அத்தனை பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இவர்களின் துணை இல்லாமல் தான் அந்த ஏரிக்குள்ள கட்டின வீட்டுக்கு நீங்க மின்சார இணைப்பு கொடுத்தீங்களா? இல்ல அரசு அலுவலர்கள் உதவி இல்லாமல் தான் நான் ஏரிக்குள்ள வீடு கட்டின இடத்துக்கு நீங்க சாலை போட்டு கொடுத்தீங்களா? எப்படி ஆக்கிரமிப்பு? ஏரி ஒரு நீர்நிலை பகுதி இருக்கு, அதுக்குள்ள ஒருத்தன் ஆக்கிரமிச்சு வீடு கட்டுறானா அவனுக்கு எப்படி நீங்க மின் இணைப்பு கொடுப்பீங்க? எப்படி நீங்க சாலை வசதி செய்து கொடுப்பீங்க? எப்படி அவங்ககிட்ட வீட்டு வரி சொத்து வரி வாங்குவீங்க? அப்ப மிகப்பெரிய அரசு எந்திரம் அதற்கு உறுதுணையா துணை போயிருக்குது.
இதன் பின்னாடி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லஞ்சம் பரிமாறப்பட்டிருக்குன்னு தானே நம்ம அர்த்தம். அது எப்படி நீர்நிலையில ஒருத்தன் வீடு கட்டுறானா அவனுக்கு எப்படி பட்டா கொடுப்பீங்க? அப்ப எத்தனை ஆயிரம் லஞ்சம் வாங்கியிருப்பீங்க, எத்தனை லட்சம் லஞ்சம் வாங்கியிருப்பீங்க? ஒருவன் நீர்நிலையில வந்து வீடு கட்டி அதுக்கு மின்சார இணைப்பு வாங்குறானாக்கா அவனுக்கு எத்தனை ஆயிரம் லஞ்சம் வாங்கிட்டு அவனுக்கு மின்சார இணைப்பு கொடுத்துருப்பீங்க? அந்த இடத்துல சாலை போடுவதற்கு எத்தனை ஆயிரம் லட்சங்கள் நீங்க வந்து பணம் வாங்கியிருப்பீங்க? அப்போ பொதுமக்கள் மட்டும் ஆக்கிரமிச்சுட்டான்னு சொல்றதுல என்ன வித நியாயம்? அப்போ பொதுமக்கள் வீட்டை இடித்தால் மட்டும் போதுமா? அதற்கு உறுதுணையாக இருந்த அரசு அதிகாரிகளிடமிருந்து நீங்கள் தண்டனை அவர்களுக்கு வாங்கி தரக்கூடாதா? அப்ப ஒட்டுமொத்த அரசு எந்திரமே இங்க வந்து ஒரு செயலற்று போய் கிடந்துட்டு இருக்குது. இந்த வேளச்சேரி பெரும்பாலும் அதிக அளவுல எப்ப பார்த்தாலும் இந்த வேளச்சேரி பாதிக்கப்படும். வேளச்சேரி ஏரியே கிடையாது. இன்னொரு விஷயம், எல்லாரும் ஏரியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பது அந்த சென்னையினுடைய ஒரு இதய பகுதி. கழிவு நீரை தன்னுக்குள்ள தேக்கி அதை சுத்திகரிச்சு பூமிக்குள்ள அனுப்பி வானுக்குள்ள அனுப்பி ஆயிரக்கணக்கான பறவைகள் அங்கு வந்து தங்கி இருக்கக்கூடியது. இன்றைக்கும் அது வனத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நாம ஏதாவது வனத்துறையில போய் ஒரு மரம் ஏதாவது வீட்டுக்கு கொட்டா போட வெட்டிட்டோம்னு வச்சுங்களேன், உடனே வனத்துறையை வந்து தூக்கி வைக்க உள்ள போய் உட்கார வச்சிருவான். ஆனா இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வனத்துறையின் கட்டுப்பாட்டுல இருந்தும் கூட அந்த இடத்துல நூத்துக்கணக்கான ஏக்கர் ஆக்கிரமிச்சு இந்த சென்னை பெரும் மாநகராட்சி குப்பையை கொட்டி வச்சிருக்குது. அங்க இருந்த போய் தண்ணீரை பாருங்க, அப்படியே சிகப்பு கலர்ல தண்ணீர் மாறி இருக்கும். அந்த குப்பை கழிவுகள் இருந்து வெளியே வந்ததெல்லாம். பல வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கக்கூடிய இடம் அது. ஆயிரக்கணக்கான நீர்வாழ் உயிரினங்கள் வாழக்கூடிய இடம் அது. ஒரு பல்வேறு சூழ்நிலை உயிர்நிலை கொண்ட ஒரு சூழலியல் மண்டலம். அதை இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அழிச்சு வச்சிருக்கானுங்க. பல கம்பெனிகளுடைய கழிவுகள், ரசாயன கழிவுகள் அதுக்குள்ள கொட்டுது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கும், யோக்கியா யோக்கியா வீட்டை பாத்துக்கிட்டானா பரம யோக்கியம் பாத்துக்கிறேன் போடானா. அந்த மாதிரி இந்த தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் சேர்ந்து அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை அழிச்சு வச்சிருக்கு. தேசிய கடல் ஆராய்ச்சி நிறுவனம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டிருக்குது. நம்ம முத்தமிழ் பூங்கா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு. தேசிய காற்றாலை நிறுவனம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் சதுப்பு நிலத்துல பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை வந்து கொட்டுறாங்கன்னு. இப்ப கூட சென்னையில வந்து 55,000 டன் கழிவுகளை நாங்க அப்புறப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த 55,000 டன் கழிவுகள் எங்க கொட்டப்படுதுன்னு சொன்னீங்களா? அது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல தான் கொட்டப்படுது. அந்த சதுப்பு நிலமே கிடையாது. இன்னும் ஒரு நீங்கன்னா இப்ப எழுதிச்சு, இன்னும் 10 வருஷத்துல இந்த இடம் சதுப்பு நிலம் இருந்த இடம் அப்படின்னு போர்டு மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துல சதுப்பு நிலம் இருக்காது. பல்வேறு ஐடி நிறுவனங்கள் அந்த சதுப்பு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்குது. அந்த சதுப்பு நிலத்துக்கு வரக்கூடிய கால்வாய்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. பல அடுக்குமாடி குடியிருப்புகள் அங்க ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டிருக்குது. அப்ப இதெல்லாம் நீங்க கருத்துல கவனத்துல கொள்ளாம அகலப்படுத்துறதை விட்டுட்டு நான் ஆழப்படுத்த போறேன்னு கிணறு தோண்ட போறேன்ற வேலையில நீங்க இறங்குறீங்கன்னாக்க இதுல எத்தனை ஆயிரம் கோடி பணத்தை நீங்க அடிக்கிறதுக்கு சுருட்டுறதுக்கு இந்த வேலையை பாக்குறீங்க.
அப்ப உண்மையாகவே நீங்க வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் இல்லை இது. எந்த விதத்தில் பணத்தை கொள்ளையடிக்கலாம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுவதாக தான் எங்களுக்கு தெரியுது. அதனால இந்த தமிழக அரசு சும்மா போய் நாங்க ஆழப்படுத்த போறோம், பள்ளம் தோண்ட போறோம், சுரங்க வெட்ட போறோம்ன்றதை விட்டுட்டு அகலப்படுத்துவதற்கான வேலையை செய்யணும். அதுதான் ஆக்கப்பூர்வமான வேலையா இருக்கும். இதுல என்ன ஒண்ணுனாக்க, இவனுங்க இந்த ஆக்கிரமிப்பு அகற்ற போறதுனாலே நமக்கு பகீர்னுது. ஏன்னா இவனுங்க நேரா புல்டோசரை தூக்கிட்டு குடிசைக்கிட்ட தான் போய் நிப்பானுங்க. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கிட்டே கார்பரேட் கம்பெனி கிட்டே போய் புல்டோசர் தூக்கிட்டு நிக்க மாட்டானுங்க. இந்த அப்பாவி ஏழை பழங்க எங்கேயாவது ஓரத்துல வந்து இந்த குடிசைய சாக்கு மூட்டைய இல்ல பழைய ஓடுகளை போட்டு சின்னதா ஒரு குடிசை கட்டியிருப்பான். அவன்கிட்ட போயிட்டு அவன் குடிசையை இடிச்சுட்டு முன்னாடி நின்று பல்ல இழிச்சு ஒரு 4 அதிகாரிகள் போட்டோ எடுத்து நியூஸ் பேப்பர் போட்டுருவான், ஆக்கிரமிப்புகள் அகற்றம் அப்படின்னு. ஆனா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டின பெரு நிறுவனங்கள் இருக்குல்ல, கார்பரேட் கம்பெனிகள் இருக்குல்ல, அவன் வாசல் கிட்ட கூட இந்த நாய் போய் நிக்காது. அப்ப அதிகார வர்க்கம் ஒரு சாமானிய மக்கள் கிட்ட போய் தான் தன்னுடைய வீரத்தை காட்டும், தன்னுடைய அதிகாரத்தை காட்டும். பெருநிறுவனங்களுக்கு மத்தியில் அவர்களுடைய காலை கழுவி குடிக்க வேலையை தான் செய்யுது. நீ ஆக்கிரமிப்பு அகற்றணும்னா மொத்த ஆக்கிரமிப்பை அகற்று, ஒரு பக்கத்துல ஓர வஞ்சனை செய்யாத. அப்போ தமிழக அரசானது இன்று உலக வங்கியின் உதவியுடன் உலக வங்கிட்ட கடன் வாங்கி நாங்க ஏரிகளை ஆழப்படுத்த போறோம் என்பது கண் துடைப்பு வேலை. நீங்கள் ஆழம்லாம் ஒன்றும் படுத்த வேண்டாம், இருக்கிற ஆழம் போதும், எல்லாரும் வீந்து சாவறதுக்கா என்ன? நீ அகலப்படுத்து, அதுதான் சரியானதாக இருக்கும். பழைய நீர் வடிகால் வசதிகள் நீங்க எப்ப சரி பண்றீங்களோ அப்பதான் இது போன்ற தொல்லைகளிலிருந்து இந்த சென்னை மாநகரம் விடுபடும். இன்னும் மக்கள் தொகை கூட்டம் அதிகமாக தான் ஆக போகுதே தவிர குறையாது. அதனால் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பழைய நீர்வழி தடங்களை சரி பண்ணணும். அந்த இடத்துல இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டால் அவர்களுக்கு மாற்று குடியிருப்பையும் அரசே வழங்க வேண்டும். நன்றி.